அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதன் அதிபதியே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். குறிப்பாக யாரையும் நம்பாத நட்சத்திரம். ஏன்னா இந்த செவ்வாயோட நட்சத்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் எப்படி இருப்பார்? ரொம்ப வீரம், அவசரம், எல்லாம் நாளை தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு நினப்பிலே இருப்பாங்க. இவங்களோட நம்பிக்கையின்மையால் இவங்க வாழ்க்கையில் அந்த உச்சத்தை அடைவது, உயர்வை அடைவது வந்து தாமதப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னு வச்சுக்கலாம், ஒரு இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. அப்பப்போ இடம் மாற்றம், வேலையிலே பார்த்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போய் திருப்பி அதே வேலைக்கே வருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சேஞ்சஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டத்தில் குறிப்பாக என்னென்னாக்கா மகரத்தில் இருக்க அவிட்டம் 1, 2 பாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதே கும்பத்தில் இருக்க அவிட்டம் 1, 2 தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிறது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் மனம் பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான சிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ அவிட்ட நட்சத்திரம் 3, 4 பாதமாக இருக்கும். அதனால் இந்த காதல் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் யாராவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பிரச்சனையை சந்திப்பீங்க. ஸோ அதனால் அந்த மாதிரியான செயல்பாடுகளில் தயவு செய்து ஈடுபடாதீர்கள். உங்களுடைய உழைப்பை நேர்மையான விதத்தில் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு உருவாகும். இது எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்கன்னு நாங்கள் சொல்லலை, உங்கள் நட்சத்திரத்தோட அமைப்பு அதை தூண்டும். அப்போ தூண்டும் போது நீங்கள் சரி சும்மா தானே இருக்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணுவீங்க, அப்புறம் பிரச்சனையில் சந்திப்பீங்க. ஸோ கவனமாக இருங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கன்னா நீங்கள் யாரை வழிபடலைன்னா உங்களுக்கு குரு தான். குரு வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு. ஸோ நீங்கள் யாராவது ஒருத்தரை குருவாக நினச்சி அவருக்கு தொண்டு செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை லாபமாக மாறும், மகிழ்ச்சியாகும். குருவை எந்த காலத்தை கொண்டும் என்ன சொல்லுவீங்க, அவருடைய சாபத்தை வாங்காமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நன்மையை தரும். முயற்சி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னு உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க. திருமணம் பண்ணுவாங்க, நிறைய பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்றாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன் சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா இந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார். ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏன்னா ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில. நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா. இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி, காரிய சித்தி, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை, அப்புறம் தீபாவளி, அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள், இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம், மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா. அவர் படித்து கூட இருக்க மாட்டார், சும்மா R&D படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார், நடந்துடும். கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக இருக்குந்தான் கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கும், நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், குழந்தை பேர் இன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை, ஏன்னா கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும், சும்மா வராது இல்லையா. ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி, எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இது காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆவது ராசி. எப்போ பார்த்தாலும் ஹாப்பியாக இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. தன்னுடைய மன மகிழ்ச்சி மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்க போதான் பார்க்குறோம். ஏன்னா வச்சுக்கோங்க, இந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில், தனம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா போயிட்டு இருந்த விஷயம் திடீரென ஒரு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குழப்பம் ஏற்பட்டாலும் இவங்களால் வெற்றி அடையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துலேருந்து ஆதாயம் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் செய்வாங்க. அது இல்லாமல் ஒரு சிவாலயம் வழிபாடு செய்வது, குறிப்பாக திருவண்ணாமலை போயிட்டு வந்திருப்பாங்க நிறைய பேர். ஏதோ ஒரு சூழ்நிலைகளால் திருவண்ணாமலை கண்டிப்பாக போயிருப்பாங்க. சித்தர் சமாதிகள் உள்ள இடத்துக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை கிரகங்கள் அழைத்து சென்றிருக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன தடைகள் இருக்கும். அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதாவது வீட்டை மாற்றுறது, இல்லை வீட்டை இடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களால் சிறு சிறு தடைகள் பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் என்னென்னாக்கா மனம் என்பது என்னென்னாக்கா கொஞ்சம் டிஸ்டர்ப் மைண்டில் தான் இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அறிவு என்பது சிறப்பாக இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துறதுல இவங்களுக்கு பிரச்சனையே இருக்கும். அதை செயல்படுத்துறதுல ஏற்பட்ட அவசரம், அந்த பதட்டத்தினால ஏதோ ஒன்று செஞ்சு அதுவே இவங்களுக்கு அந்த விஷயத்தை முழுமையடையாட தடை பண்ணி விட்டுரும். ஸோ இதை மட்டும்தான் இவங்க கவனம் வரும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இவங்க கையால் செய்யக்கூடிய அவசரத்தினாலே நிறைய விஷயங்கள் உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உடையிறதுக்கு, இல்லை கைத்தட்டி விழுந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே. குறிப்பாக இவங்க என்னென்னாக்கா அந்த மொபைல் ஃபோனை வந்து கவனமாக வச்சுருக்கணும். மொபைல் ஃபோனில் தான் இவங்களுக்கு பிரச்சனையும். மொபைல் ஃபோனை சரியான முறை கையாளக்கூடிய விஷயத்தை கற்றுக்கணும். ஏன்னா அவசரத்தில் வைக்கும் போது அது ஏதாவது ஒன்று பட்டு உடையுது, இல்லை அதில் டேட்டா எரேஸ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக என்னென்னாக்கா இவங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி இருக்கும்னா இந்த நரம்பு சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும். எப்போதும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரருக்கு இந்த நர்வஸ் ப்ராப்ளம் வந்து எப்போதும் இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகமாகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே சரியான மருத்துவம் வந்து இந்த காலகட்டத்தில் செஞ்சுப்பாங்க. ரொம்ப க்ரானிக் டிசீஸ் இருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேரலைசைஸில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய வியாதிகள் எல்லாமே சிறிய வியாதிகள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வியாதியே இல்லைன்னா சின்னதாக வியாதி வரும், அவ்வளோதான். ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த சொல்லியிருக்கோம், நம்ம ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா இவங்க உடம்புல அந்த நீர்த்தன்மையை சரியாக வச்சுக்கணும். நீர்த்தன்மை சரியாக இல்லாத போது தான் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நர்வஸ் ப்ராப்ளம் இது எல்லாமே வரும். அதே போல் தனம் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு விரயங்கள் இருக்கும். யாரையா நம்பி ஏமாந்து விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் பணத்தை வந்து சரியாக வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி, பெரும்பாலும் நீங்கள் யாரையும் நம்ப மாட்டீங்க, இருந்தாலும் நம்பி ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்போதும் நம்ம சொல்கிறது எனக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பது வந்து விட்டுறணும். ஏன்னா உங்களால் வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாது. ஸோ வாக்குறுதி காப்பாற்ற முடியாதனால இப்போ வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்து கொண்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல பேர் சமூகத்தில் இருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுனால அதனாலேயே உங்களுக்கு சிறு சிறு அவப்பெயர்கள் வந்துடும், உங்களுடைய இமேஜே டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் வாக்குறுதியெல்லாம் தயவுசெய்து கும்பராசிக்காரங்க யார்கிட்டும் கொடுக்காதீங்க. ட்ரை பண்ணுறேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக செய்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்ய மாட்டீங்க. நீங்கள் வேணால் எழுதி கூட வச்சுக்க, எத்தனை கும்பராசி பார்த்தாலும் சரி, நீங்கள் வேணால் நீங்கள் உங்களுடைய சுயமாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக செய்கிறேன்னு சொன்ன விஷயத்தை நீங்கள் இன்றைக்கே செஞ்சுருக்கீங்களா யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனால் முடிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் இந்த கண்டிப்பாக செய்கிற, உறுதியாக செய்கிற, இந்த சத்தியமாக செய்கிற இந்த டைலாக்கெல்லாம் தயவுசெய்து விட்டுட்டு யதார்த்த வாழ்க்கை முயற்சி செய்கிறேன், ட்ரை பண்ணுறேன், இந்த மாதிரி சொல்லி பழகுங்க. ஆனால் அப்படி சொல்லும் போது உங்களால் அந்த விஷயத்தை முழுமையாக்க செயல்படுத்த முடியும். ஸோ இதை கவனத்தில் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இந்த கணவன் மனைவி உறவில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். குறிப்பாக என்னென்னாக்கா ஆண்களுக்கு தான் இந்த மாதம் பிரச்சனைன்னு சொல்லலாம். மனைவியால் சிறு பிரச்சனைகள் வரும். இல்லை மனைவிக்காக கடன் வாங்குவது, இல்லை மனைவிக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வீங்க, அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வரும். ஸோ அதனால் பெண்களுக்கு நல்ல ஒரு மாதம்தான். ஆண்களுக்கு தான் இந்த ஆவணி மாதம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் சிறு சிறு அவப்பெயர்களை ஏற்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் இது பண்ணு. அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் டாக்குமெண்ட்டை கையாள்வதை சரியாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களால் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் டாக்குமெண்ட் கையாள்வதில் உங்களுக்கு வந்து ரொம்ப புவர். ஸோ அதனால் டாக்குமெண்ட்டை கையாள்வதில் வைங்க. ஏன்னா கை தவறி டாக்குமெண்ட் கிழியிறது, தொலையிறது, முக்கியமான டாக்குமெண்ட்டை கோவத்தில் கிழிச்சு போடுறது, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் கவனமாக டாக்குமெண்ட்டை கையாண்டுக்குங்க. மேலும் உங்களுக்குடைய, ஏன்னா 5ல் குரு பகவான் இருக்கிறதுனால நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு, மனசில் ஆன்மீக நாட்டம், இல்லை குழந்தையை பற்றின எண்ணங்கள், இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நல்லா இருக்குமானா நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் என்பது, மன அழுத்தம் என்பது மனசுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே, இன்னும் இப்படி இருக்கலாமே, இன்னும் அப்படி இருக்கலாமேன்னு சொல்லி எக்ஸ்ட்ராவாக 4 விஷயத்தை யோசித்து மன அழுத்தத்தை நீங்களாக வர வச்சுப்பீங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அடுத்தவங்களை கம்பேரிசன் பண்ணி, அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி உங்களால் தேவையற்ற மன அழுத்தத்தில் சிக்காமல் உங்கள்கிட்ட இருக்கிறத மட்டும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தெய்வம் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடை செஞ்சு பாருங்கள். குலதெய்வ வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யும் போது என்னென்னாக்கா, அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய குரு யாராவது இருந்தாங்கன்னா, நீங்கள் குருவாக யாராவது நினச்சிங்கன்னா அவங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றுங்க. அவங்களோட தேவைகள் என்ன இருந்து கேட்டு அதை நீங்கள் உதவி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நினைத்தது எல்லாமே நடக்கும். உங்களுக்கு குருவோட ஆசீர்வாதத்தை வாங்குவது தான் இந்த மாதத்திற்கான பரிகாரமே. ஸோ யாராவது ஒரு குருவாக இருக்காங்க, இல்லை ஒரு ஆன்மீக சாமியார் யாராவது இருக்காங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க, என்ன வேணும்னு கேளுங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சுருங்க. அது எவ்வளோ பெரிய காசாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்க மனம் என்பது எப்போ திருப்தி அடையுதோ உங்களுக்கு அதை காட்டிலும் பல மடங்கான நன்மைகள் நடக்கும், உறுதியாக நடக்கும். இதை நம்ம 2-3 பேர் சொல்லியிருக்கோம், அவங்க செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. செஞ்சு பாருங்கள், நீங்களும் பயனடைவீங்க. நன்றி, வணக்கம்.